Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்னு பார்க்கும்போது முதல்ல நம்ம பூமியில தான் ஆரம்பிக்கணும். பூமி சுத்துறது இருக்கே, அது என்ன ஒரே மாதிரியா சுத்திக்கிட்டு இருக்கு? ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. 600 மில்லியன் இயர்ஸ் அகோன்னு பார்த்தோம்னா, 600 மில்லியன் இயர்ஸ் அகோன்னு பார்த்தோம்னா பூமி ஒரு தடவை சுத்துறதுக்கு கிட்டத்தட்ட 21 மணி நேரம் தான் ஆயிருக்கு. பட் அப்படியே நாளடைவில் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிடுச்சுப்பா. ஒரு நாளுன்ற விதமா 1.8 செகண்ட் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போய்கிட்டு இருக்கு. அதனால தான் அந்த லாஸ்டிங் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் எனிவேஸ், பூமி சுத்துதுல, அப்ப பிரச்சனை இல்லை. உங்களுடைய பிரெயின் தன்னைத்தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இதை தான் ஃபெகோசைட்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சைக்காலஜிஸ்ட்லாம் இதை பத்தி பயப்படாதீங்க, ஒன்றும் கிடையாது. இது வந்து உங்களுடைய கிரே மேட்டரை ப்ரிவென்ட் தான் பண்ணுது. சின்ன சின்ன மாலிகூல்ஸ் செல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பெரிய செல்ஸால சாப்பிடப்படுது. பட் அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்றாங்க. இது மூளை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தானா. ஹியூமன்ஸை கம்பேர் பண்ணும்போது அனிமல்ஸ் அண்ட் அதர் ஆர்கானிசம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு டைம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வச்சிருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நேரம் ஒரே மாதிரி இருக்காது. பூனையா இருக்கட்டும் இல்லை நாயா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் வந்து 12 வருஷம் இல்லை 15 வருஷம் தான் ஒரு மாதிரி வாழ்வியல் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா. பட் அப்படிலாம் கிடையாது. அதுங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் is equal to கிட்டத்தட்ட 10 நாள் 15 நாள் அந்த மாதிரியான கணக்குலலாம் அதோடைய பிரெயின் செயல்பாடு நடக்குது. அதன் காரணமாக தான் நமக்கு ஒரு நாள் அப்படின்னா அது அந்த டாகும் ஒரு நாளாக இருக்காது. என்னதான் தூங்கி எந்திரிக்கிறதுலாம் நடந்தாலும் பட் அதோடைய பிரெயின் ஆக்டிவ்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. தண்ணி இருக்கு இல்லையா, தண்ணி அதெல்லாம் ஆக்சுவலாக வெட்டே கிடையாது. எப்படிப்பா ஈரமாக இருக்க வெட்டு இல்லைன்ற? எஸ், அது வெட்டே கிடையாது. பட் அது அதர் ஆப்ஜெக்ட் மேலே போகும்போது மட்டுமே தான் அது ஈரமாக்குது. அதாவது தண்ணிக்கு ஈரப்பசையே கிடையாது. அது வேற ஒரு ஆப்ஜெக்டோட பண்ணும்போது, வேற ஒரு ஆப்ஜெக்டோட தொடர்பு இருக்கும் போது தான் ஈரப்பசையை உருவாக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஆக்சுவலாக தண்ணின்றது வெட்டு கிடையாதுங்க. இப்படிதான் சயின்டிஸ்ட்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. 1940s ஒரு கோழி தலையே இல்லாம கிட்டத்தட்ட 18 மாசம் வந்து வாழ்ந்திருக்கு. அது வந்து நிஜமாவே வியப்பத்தக்க ஒரு விஷயம் தான். அதோடைய பிரெயினும் கிடையாது. பிரெயின் ஸ்டெம்ல போதுமான அளவுக்கு அதோடைய ஸ்டோரேஜ் எல்லாம் இருக்கும் இல்லையா, எப்படி நகரணும், எப்படி வரணும், எப்படி உட்காரணும்ன்ற ஸ்டோரேஜை மட்டுமே வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 18 மாசம் சக்சஸ்ஃபுல்லாக வாழ்ந்திருக்கு அந்த கோழி. அதனால இயற்கை நம்ம நினைக்கிறத விட அப்பாற்பட்ட ஒரு விஷயம். நம்ம எல்லாருமே டை கட்டுறோம் இல்லையா, அந்த டை வந்து இப்போ நிறைய பேர் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரும் பெருசாக ஆஃபீஸ் போகிறவங்களாம் டை கட்டுறதே இல்லை. காரணம் என்னன்னா இது ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச்னால தான். 7.5% ஆஃப் பிளட் ஃப்ளோ உங்கள் பிரெயினுக்கு போகிறத அந்த டை தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் டை ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருப்பாங்க, ரொம்ப இறுக்கமாக போட்டிருப்பாங்க. இதன் காரணமாக பிளட் ஃப்ளோ பிரெயினுக்கு ரொம்ப கம்மியாகுது. அதனால தான் அதிகமாக வேலை செய்கிறவங்களாலையும் அதிகமாக வேலை செய்ய முடியாமல் போகிறது, தலைவலி வர்றது, ஸ்ட்ரெஸ் ஆகுறதுன்ற மாதிரியான விஷயங்கள் நடக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரியான பிரச்சனைகளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். இப்போவுமே எம்என்சி நிறைய கம்பெனிஸ் எல்லாம் அந்த டைன்றது நெசசரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிறைய ஸ்கூல்ஸ்லையுமே அதை அவாய்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில நிறைய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான பல ஃபேக்ட்ஸோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.